நமஸ்காரம். விரதம் இருக்கிறதுன்னு சொல்றோம். புரட்டாசி மாசத்து விரதம், சனிக்கிழமை தோறும் விரதம், செவ்வாய்க்கிழமை விரதம், சிரவணத்துக்கு விரதம், ஏகாதசி விரதம், இப்படி பலதும் இருக்கிறோம். இந்த விரதம்ங்கிறது பட்னி கிடக்கிறது மட்டுமா, இல்லை வேற ஏதான செய்ய வேண்டியது இருக்கிறதா? இந்த விரதத்துக்கு இன்றியமையாத முக்கியமான மூன்று பகுதிகள் இருக்கின்றன. அதுல முதல் பகுதி உபவாசம். அதுதான் பட்டினி இருத்தல். பட்னின்னா நேர பட்னின்னு நினைச்சுக்க வேண்டாம், அதுல பல வகைகள் உள்ளன. முழு நாள் பட்டினி, ஒருவேளை ஆகாரம், பக்ஷந்தோறும் இன்னென்ன திதியில் பட்டினி, வேறு வகையான ஆகாரம், இதை போல் பலதும் உள்ளன. அது எப்படிங்கிறது அந்தந்த விரதத்தின்படி முடிவாகப்படும். பொதுவா உபவாசம்ங்கிறது பட்னியை குறிக்கும். அப்ப விரதம்ங்கிறது ஒரு சங்கல்பம். அந்த சங்கல்பத்துக்குள்ள இருக்கிற முதல் பகுதி பட்டினி இருத்தல். அதை நம்ம என்னவா சேர்த்துக்கலாம்னால் தவம் அப்படிங்கிற பகுதி. விரதத்துக்கு தவம் தேவை, அந்த தவம் தான் பட்டினி. தபஹா என்பது சம்ஸ்கிருதம். ஏதோ விதத்தில் நம்முடைய போகத்தை, நம் உடலை குறைத்துக் கொள்ளுதல், சுருக்கிக் கொள்ளுதல். விரதம்னாலே நம்ம உடம்பை சுருக்கிக்கிறது இருக்கணும், நம்முடைய போகம் சுகத்தை குறைக்கணும். அதுதான் நாம இதுக்கு ஈடுபட்டிருக்கோம் அப்படிங்கிறதுக்கு சாட்சி. இது நடக்கணும் அப்படிங்கிறதுக்கு அதுதான் சாட்சி. இது முதல் பகுதி. நாம வந்து இது வரைக்கும் தான் செய்யறோம். அடுத்த ரெண்டு பகுதியை பத்தி யோசிக்கிறது இல்லை. ஆனா முதல் பகுதியை போலவே அடுத்த ரெண்டும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவை.
உபவாசம் அதுதான் தவப்பகுதின்னு சொல்லிட்டேன். ரெண்டாவது குணப்பகுதி, அது இன்னும் முக்கியம். அப்படின்னால் இப்ப எந்த நாள் எத்தனை நாளைக்கு விரதம் இருக்கமோ அந்த நாட்களிலெல்லாம் நாம் கடைபிடிக்க வேண்டிய, நம்மிடத்தில் இருக்க வேண்டிய நல்ல பண்புகள். கோவப்படக்கூடாது, யாரையும் ஏசக்கூடாது, எரிச்சல் படக்கூடாது, அகிம்சையை கடைபிடிக்க வேண்டும், புலனடக்கத்தோடு இருக்க வேண்டும். இது எல்லாமே மிக முக்கியம். ஆனா சோதனையா இந்த விரதம் இருக்கும்போதுதான், விரதம் இருக்கோங்கிறதுக்காகவே இந்த தப்பான குணங்கள்லாம் நம்ம கிட்ட வருது. இன்னைக்கு ஏன் கோபம்னா, அவர் ஏகாதசி விரதம் பட்னி, இன்னைக்கு ஏன் போய் அவர்கிட்ட பேசுற வள்ளுன்னு விழுவார். இதைத்தான் இப்ப நேர சொல்ல வரேன். இது தப்பு, இது உதவாது. அதனால் நல்ல பண்புகளை, அடக்கத்தை, பணிவை கடைபிடிக்க வேண்டும். அது இருந்தா தான் இந்த விரதமே சித்தியாகும், பலம் கொடுக்கும். இது எதுக்கு வச்சிருக்காள்னால், இந்த விரத காலத்தில் அப்படி பழகினியானால், ஒரு உதாரணத்துக்கு நாற்பத்தெட்டு நாள்னு ஒன்று எடுத்துக்கிறோம். அந்த போது இந்த நல்ல பண்புகளை கடைபிடித்தால் அந்த பழக்கம் அப்புறம் வாழ்க்கையில எப்பவுமே இந்த பண்புகளை நம்மோடு இருக்க வச்சிடும். அப்படியே பணிவாவே பழகிடுவோங்கிறது எதிர்பார்ப்பு. அதற்காகத்தான் இதையும் ஒரு பகுதியாக்கிட்டார்கள். அடுத்து மூணாவது பகுதி, இதுதான் நிஜமா பலத்தை கொடுக்க போறது. இப்போ முதல் ரெண்டும் தயார் நிலை, மூணாவது பலம் கிடைக்கும் நிலை. பெருமானுடைய குணங்களை நினைத்து அவரை பூஜித்தல், இது மூணாவது பகுதி. எந்த விரதமும் பூஜை இல்லாம இல்லை. ஆராதனம், பிரசாதம், நைவேத்தியம், தூபம், தீபம் சமர்ப்பித்தல். அந்த பூஜை பண்ணும்போதே அவருடைய குணங்களை நினைத்து மெய் சிலிர்த்தல், அவர்தான் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறதுக்காக நன்றி சொல்லுதல், இதுதான் மூணாவது பகுதி. ஆக விரதம் என்பது அங்கீன்னு வைத்துக் கொண்டால் அதற்கு உபவாசம்தான் தவம், நல்ல பண்புகள் தயார் நிலை, பூஜை அதுதான் பெருமானை ஆனந்தப்படுத்தக்கூடிய நிலை.
இந்த மூணு சேர்ந்தது விரதம். இப்ப திரும்ப ஒரு தரம் சிரவண விரதம், ஏகாதசி விரதம் அதை ஞாபகப்படுத்தி கொண்டு அந்த விரத காலத்திலலாம் இந்த மாதிரி நடந்துக்கிறோமா அப்படின்னு சிந்தித்து பார்க்கவும், எது எது இது வரைக்கும் பண்ணலையோ அதை தொடங்கி விடவும்.
இந்த எண் பணி ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் velukkudy ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் எண் பணி K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.